எல்லாருமே காமனா சொல்லக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் என்னன்னு கேட்டீங்கன்னா, mudra பண்ண ஆரம்பிச்சப்பறம் என் லைஃப் ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றேன், டைம் இருக்குங்கிறதுக்காக எந்த முத்ரையும் பண்ணாதீங்க, சும்மா தானே இருக்கேன் முத்ரையில உட்காடுறேன் அந்த மாதிரி பண்ணாதீங்க. எந்த mudra பண்ணாலும் ரெண்டு கையில பண்ணணும். இப்படி உள்ளங்கை வானத்தை பார்த்து இப்படி வச்சு உட்காந்து தான் பண்ணணும். முத்ரைகள் பொறுத்த வரைக்கும் என்ன அட்வான்டேஜ்னா, எங்க வேணாலும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த வருஷம் இந்த டைம்ல எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும், அதுக்கு டெய்லி நீங்க பண்ணணும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முத்திரைகள் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா தொழில்ல நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பணவரவு அதிகமாகணும், தொழில்ல எனக்கு தொடர்ந்து தடைகள் இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு என்ன முத்திரைகள் வச்சு இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு பார்க்கலாம் அப்படின்றத சுதா மேடம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முத்திரைகள் பத்தி நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த தொழில் செய்தாலும் அவங்களுக்கு அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தொழில அடுத்த கட்டமா வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வந்து பார்க்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன முத்திரைகள் இருக்கு?
தொழில்ல வந்து ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து சக்சஸ் ஆகணும், அதாவது கொஞ்சம் நமக்கு லாஸ்ல போற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அது வந்து சக்சீட் பண்ணணும் அப்படின்னா நம்ம குபேர முத்திரை பண்ணலாம். எதை தொட்டாலும் எனக்கு வந்து ஏதோ எங்கேயோ பிளாக் ஆகி நிக்கிற மாதிரியே இருக்கு. அந்த தடைகள் சில சமயம் நமக்கே கண்ணுக்கு தெரியும், இதான் பிளாக் அப்படிங்கிறது தெரியும். கொஞ்சம் ட்ரை பண்ணி நம்ம அதை கிளியர் பண்ணலாம். சிலது சூட்சும தடைன்னு சொல்லுவோம், என்னன்னே தெரியாது, ஆனா அது எப்படியாவது போய் எங்கேயோ ஒரு பிளாக் இருக்குங்கிறது ஃபீல் பண்ண முடியும், பட் எங்கேன்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு ரீசன்னால அது தள்ளி போயிட்டே இருக்கும் சக்சஸ். அந்த மாதிரி இருக்கும் பொழுது பரசு முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்கு. நம்ம அதை டெய்லி பண்ணிட்டு அந்த தடைகள் விலகணும் அப்படிங்கிறது. அது விநாயகர் மெயினா, பரசுராமர் அப்படிங்கிறது பெருமாளினுடைய அவதாரம். ஸோ நம்ம அந்த பெருமாளை நினைச்சும் நம்ம அந்த பரசு முத்திரை பண்ணலாம், விநாயகரை நினைச்சும் பண்ணலாம். பண்ணிட்டு நம்ம அந்த பரசு முத்திரையில கேட்கும் பொழுது அவங்க கண்டிப்பா நமக்கு அதை விலக்கி கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ஓகே. சோ முதல்ல நீங்க குபேர முத்திரையை வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த குபேர முத்திரை எப்படி வந்து ப்ராப்பரா பண்ணணும், ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை பண்ணும்போது இந்த தொழில ஏற்படக்கூடிய தடைகள் வந்து நீங்கும்?
குபேர முத்திரை வந்து இப்போ உங்களோட ரிங் ஃபிங்கர், லிட்டில் ஃபிங்கர் ரெண்டும் மடக்கிட்டு மற்ற 3 ஃபிங்கர் ஜாயின் பண்ணிக்கணும். ரெண்டு கையிலயும் பண்ணணும். எந்த mudra பண்ணாலும் ரெண்டு கையில பண்ணணும். இப்படி உள்ளங்கை வானத்தை பார்த்து இப்படி வச்சு உட்காந்து தான் பண்ணணும். நம்ம வந்து வியூவர்ஸ்க்கு தெரியணும் அப்படிங்கறக்காக இப்படி காட்டுறோம். ஸோ சிலர் என்ன நினச்சிக்குவாங்க, இப்படி உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிக்குவாங்க. பட் அதுக்காக சொல்கிறேன், இப்படி நேராக வச்சு நம்ம நார்மலாக உட்காந்து தான் பண்ணணும்.
எப்பவுமே பேக் போன் ஸ்ட்ரெயிட்டா வச்சு பண்றது நல்லது. இந்த குபேர முத்ரா வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தேவையானப்போ இன்ஸ்டன்டா அந்தந்த இடத்துல பண்ணிக்கலாம். முத்ரைகள் பொறுத்த வரைக்கும் என்ன அட்வான்டேஜ்னா, எங்க வேணாலும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். காரோ பைக்கோ நீங்க ஓட்டலைன்னா பண்ணலாம், அதையும் சொல்லிடுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க பஸ்லயோ ஃப்ளைட்லயோ இல்ல வீட்லயோ இல்ல ஆஃபீஸ்லயோ எங்க இருந்தாலும் முத்ரா பண்ணலாம். ஸோ இன்ஸ்டன்டா எனக்கு ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரேயர் இருக்கு அப்படின்னா, ஒரு இப்போ திடீர்னு ஒரு மீட்டிங் போக போறாங்க ஆஃபீஸ்ல, அந்த மீட்டிங்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. இப்போ எனக்கும் இன்னொருத்தருக்கும் அதுல போட்டி இருக்கு. ஸோ அவங்கள விட என்ன அனௌன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம குபேர முத்ரையில ஆஃபீஸ்லயே நம்ம வந்து ஒரு 10 to 15 minutes எவ்வளோ நேரம் முடியுமோ, எப்படியும் நீங்க டேபிள் கீழே வச்சு பண்ண போறீங்க, யாருக்கும் தெரிய போறது இல்லை. அது ஒண்ணு. ஏன்னா சிலர் ஷையா ஃபீல் பண்ணுவாங்க, நான் ஏதோ பெரிய மகான் மாதிரி உட்காந்து பண்ணணுமா, மற்றவங்க யாராவது நினைப்பாங்களா, அந்த எம்பாரசிங்கா ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக சொல்றேன், நீங்க டேபிள் கீழே வச்சு பண்ணிக்கலாம்.
ஓகே.
பண்ணிட்டு இந்த மீட்டிங் எனக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க சாண்டிங் மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு நீங்க போகும்போது உங்களுக்கு சக்சீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு வந்து ஒரு பெரிய விஷயம், இப்போ அடுத்த வருஷம் இந்த டைம்ல எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும் ஆஃபீஸ்ல, அதுல எனக்கு இவ்வளோ இன்க்ரிமெண்ட் வரணும் அப்படின்னு ஒரு டார்கெட் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்றீங்க. அதுக்கு டெய்லி நீங்க பண்ணணும், காலையிலயோ ஈவினிங்கோ, இல்லை நீங்க டெய்லி உங்களுக்கு ஒரு ப்ரேயர் பண்ற டைம் ஏதாவது வச்சிருக்கீங்க, மெடிடேஷன் பண்ற டைம் வச்சிருக்கீங்கன்னா அந்த டைம்ல நீங்க குபேர முதிரையில உட்காந்து 10 minutes இல்லை 10 times இல்லை 15 times உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அதை பொறுத்து நீங்க பண்ணிக்கலாம். அந்த பர்டிகுலர் என்ன நடக்கணுமோ அதை வந்து நீங்க மனசுக்குள்ள ரிப்பீட்டடா சொல்லிட்டு பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு கைடன்ஸ் வரும், இன்னர் கைடன்ஸ் வரும் உள்ளே இருந்து. இந்த லெவலுக்கு நீங்க போகணும், பொசிஷனுக்கு போகணும்னா இந்த சர்டிஃபிகேஷன் பண்ணணும். யாராவது ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு அது சம்பந்தமான ஆஃபீஸ்ல இருந்தோ வெளியில இருந்தோ அது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து அந்த பிரபஞ்சமே சேர்க்கும். அதை ஃபாலோ பண்ணும் பொழுது சக்சீட் ஆகும்.
ஒரு பிசினஸ் பண்றாங்க, சரியா போகாது.
ம்
நிறைய பேர் வந்து திருஷ்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அதனால கூட இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு வருதுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஏன்னா நல்லா சக்சஸ்ல இருந்திருப்பாங்க, திடீர்னு ஒரு டவுன் வந்து அவங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இந்த சுச்சுவேஷனை எப்படி மேனேஜ் பண்ணலாம்?
பொதுவா எந்த mudra பண்ணாலுமே பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நான் 2020லேருந்து முத்ரைகள் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். 2014லேருந்து நிறைய பேருக்கு முத்ரைகள் சொல்லி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே காமனா சொல்லக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் என்னன்னு கேட்டீங்கன்னா, mudra பண்ண ஆரம்பிச்சப்பறம் என் லைஃப் ரொம்ப பாசிட்டிவ் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு விஷயம் நடக்கணுமா, எனக்கு இது கிடைக்குமான்னு நினைச்சேன், அது எப்படியோ திடீர்னு என்னை வந்து சேர்ந்துருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு, அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நானே அது ஃபீல் பண்ணியிருக்கேன். நல்ல பாசிட்டிவ் வைப், உங்களை சுத்தி நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து, அது நீங்க வெறும் தலைவலிக்கு பண்ணாலும் சரி, எதுக்கு பண்ணாலும் சரி, ஒரு சாதாரணமா ஒரு டயபெட்டிஸ்க்கு மட்டும் mudra பண்றேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி பண்ணா கூட உங்களுக்கு வந்து நீங்க வந்து அதை வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைச்செல்லாம் பண்ணலை, ஹெல்த்துக்காக பண்றீங்க. பட் ஸ்டில் உங்களுக்குள்ள அந்த ஒரு மாற்றம், உங்களை சுத்தி ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும்.
ஓகே, இது எப்படி நடக்குது மேம்? என்ன கனெக்டிவிட்டியில இந்த பாசிட்டிவிட்டி நமக்கு வந்து வருது?
என்னன்னா ஒவ்வொரு முதிரைகளும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு உரித்தானது. அது எந்த தேவதைக்கும் எந்த முதிரை அப்படிங்கிறது விஷயம் இருக்கு. ஸோ நீங்க அந்த முதிரையை வைக்கும் பொழுது உங்களையும் அறியாம ஏதோ ஒரு டெய்ட்டி உங்களை வந்து பிளஸ் பண்ணிட்டு போறாங்க.
ஸோ
நீங்க டயபெட்டிஸ்க்குன்னு நினைச்சு பண்ணுவீங்க, பட் அது ஏதோ ஒரு தேவதைக்கு அது உரித்தானதா இருக்கும். ஸோ அந்த முதிரையை வைக்கும் பொழுது அந்த தேவதைகள் தெய்வங்கள் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம், ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்களாம். ஸோ அதை வைக்கும் பொழுதே அவங்க வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துட்டு போவாங்களாம். அதுதான் விஷயம்.
நீங்க நிறைய முதிரைகள் வந்து பண்றீங்க, நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குறீங்க, நிறைய கத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க லைஃப்ல வந்து என்ன மாதிரியான முதிரைகளை பயன்படுத்துவீங்க?
முதிரைங்கிறது மருந்து மாதிரி தான். It's medicine. திரும்ப திரும்ப சொல்றேன், டைம் இருக்குங்கிறதுக்காக எந்த முதிரையும் பண்ணாதீங்க. சும்மா தானே இருக்கேன் முதிரையில உட்காடுறேன் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ என்னோட மறக்கவே முடியாது என்னால், என்னோட 4th பேட்ச்ல என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க அட்டன் பண்ணாங்க. அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க. ஸோ நான் சொன்னேன், வாங்க கிளாஸ் mudra கற்றுக்கோங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு கிளாஸ் முடிச்சுட்டு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. கிளாஸ் முடிச்ச உடனே அவங்க கேட்ட முதல் கேள்வி, கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் லெவல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 40 முதிரைகள் கிட்ட வரும் கிளாஸ்ல. இத்தனை முதிரை என் கண்ணு முன்னாடி இருக்கு, எனக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஒரு விஷயம் ரொம்ப பவர்ஃபுல் ஈஸின்னு தெரிஞ்சு போச்சு, எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஒரு பஃபே மாதிரி கொடுத்துருக்கீங்க எனக்கு முத்ராஸ், நான் எதை எடுத்து ஃபர்ஸ்ட் யூஸ் பண்றதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், it is not a buffet of food, it is a buffet of medicine. முன்னாடியே இருந்தாலும் நீங்க தேவையானாதான் எடுத்து யூஸ் பண்ணணும். உங்களுக்கு தலைவலி இருந்தாதான் நீங்க தலைவலி mudra எடுத்து யூஸ் பண்ணணும். நாளைக்கு எனக்கு எனர்ஜி வேணும், இன்னைக்கு நான் நல்லா இருக்கும் போதே எனர்ஜி mudra எடுத்து பண்ண முடியாது. சில முதிரைகள் இருக்கு ப்ரிகாஷனுக்காக, ஹார்ட் நம்ம ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி சில முதிரைகள் ரொம்ப ஃபியூ முத்ராஸ், ரொம்ப ரொம்ப குறைவான முதிரைகள் ப்ரிகாஷனுக்காக பண்ணிக்கலாம். ஆனா தேவையான மட்டும்தான் நம்ம முதிரைகள் வந்து பயன்படுத்தணும். ஜென்ரலா நீங்க வந்து இப்போ பிராண முத்திரைன்னு ஒண்ணு இருக்கு. டெய்லி காலையில இந்த mudra ஒரு நான் பண்ணிடுவேன், ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டா 6 to 8 hours நம்ம நல்ல எனர்ஜியா இருக்கும். திடீர்னு டயர்ட் ஆகிறது அதெல்லாம் இருக்காது. 6 to 8 hours நல்லா நம்ம வந்துட்டு ஃபுல் எனர்ஜியோட நம்ம இருக்க முடியும். ஸோ பிராண முத்திரை பண்ணுவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி வந்தால் தலைவலி mudra பண்ணுவேன். ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸாக எனக்கு ஸ்பாண்டிலைட்டிஸ் உண்டு, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் உண்டு. அப்பப்போ அது கொஞ்சம் அதிகமாக வேலையை காட்டும். ஸோ அதுக்குண்டான முதிரைகள் தேவையானப்போ பண்ணிடுவேன் நான். ரெகுலராக பண்ணிட்டு இருந்தப்போ அது எனக்கு நல்லாவே சப்சைட் ஆகி இப்போ ஓரளவுக்கு நார்மலுக்கு வந்துட்டேன். அதனால தேவையானப்ப மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ முதிரைகள் பண்ணும்போது இந்த ஒரு டவுட்டும் வரும். ஒரு பிரச்சனைக்கு இல்லை உடல் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஏதாவது ப்ராப்ளம்காக நம்ம பண்றோம் அப்படின்னா அது பண்ணிட்டு விட்டுறலாமா, இல்லை அதை கண்டினியூஸா பண்ணணுமா?
அது நீங்க எதுக்காக பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ ஒரு தலைவலிக்கு, காய்ச்சலுக்கு அதெல்லாம் ரெடியான உடனே நம்ம நிறுத்திடலாம்.
இப்போ கிரானிக் டிசீஸ் மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா
அது தொடர்ந்து பண்ணணும். இப்போ டயபெட்டிஸ் வச்சுக்கோங்களேன், பிபி, இதெல்லாம் வந்து இப்போ டயபெட்டிஸ்க்கு உண்டான mudra பார்த்தீங்கன்னா பேசிக்கா அது உங்களுடைய ஜீரண உறுப்புகளை பலமாக்கி அதை வந்து அப்படியே ஹெல்த்தியா வச்சிருக்கும். ஸோ ஜீரண உறுப்பு ஹெல்த்தியா இருக்கிறதுங்கிறது அட் எனி ஏஜ் அது ரொம்ப தேவையான ஒரு விஷயம் தானே. ஸோ அதை நீங்க பயம் இல்லாம கடைசி வரைக்கும் நீங்க எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ரெகுலரா பண்ணிக்கலாம்.
மேம், பரசு முத்திரை பத்தி சொல்லியிருந்தீங்க. இந்த முதிரை எப்படி பண்ணலாம்?
அதாவது தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா குபேர முத்திரை அப்படின்னு பார்த்தோம். அந்த தொழில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னா பரசு முத்திரை. லெஃப்ட் ஹேண்ட் கீழே இருந்து மேலே பார்த்துருக்கணும், ரைட் ஹேண்ட் அது மேலே இப்படி கிராஸாக வைக்கணும். இது பரசு முத்திரையின் பேரு. அந்த பரசுங்கிறதே அப்படி கட் பண்ணிட்டு அந்த ஃபாஸ்டா கட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ஆயுதம். விநாயகர் இல்லைன்னா பெருமாள் நினைச்சு நம்ம இந்த முத்திரையை வந்து வச்சு என்னென்ன தடைகள் நம்ம என்னோட தொழில்ல இல்லை என்னோட கெரியர்ல இருக்கோ அது எல்லாமே வந்துட்டு போயிடணும். அது சூட்சுமமா இருந்தாலும் சரி, டைரக்டா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து என்னோட லைஃப்ல இருந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் வைக்கலாம்.
ஸோ இது நம்ம வந்து தொடர்ந்து பண்ணலாம், டெய்லியுமே பண்ணலாம் இல்லையா இந்த முதிரை?
டெய்லி பண்ணலாம்.
ஓகே.
தடைகள் டெய்லி வரதானே செய்யுது.
ஸோ அதனாலதான் ஸோ ப்ரிகாஷனா இதை வந்து நம்ம டெய்லியுமே வந்து பண்ணிக்கலாம்.
ஆமா, எஸ் எஸ்.
ஓகே,
இனிமேல் வரக்கூடிய தடைகளும் அது அப்படியே அது போயிடணும் பாதிக்காம அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணலாம்.
நிச்சயமா. ஸோ இன்னைக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள், பிஸ்னஸ் பண்றவங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், நமக்கு சக்சஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான முதிரைகள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.